விரய செலவு, தேவையில்லாத விரய செலவு ஆகுதுங்க. தேவையில்லாத விரய செலவு உங்களுக்கு ஆகுது. ஒன்றும் வந்து நம்ம லைஃபே கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்ம லைஃப் நம்ம கையில் இல்லை அப்படின்னு ஒரு கணக்கு வருது. எப்படி இப்போ ஏன் விரய செலவு ஆகுது? உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடம் வருமானம், 11ஆம் இடம்ங்கிறது சேமிப்பு. உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடங்கிறது வந்து வருமானம், 11ஆம் இடங்கிறது சேமிப்பு. உங்கள் லக்கணத்துக்கு 3ஆம் இடங்கிறது மாமனார், இந்த 7ஆம் இடங்கிறது உங்கள் மனைவி, மனைவிக்கு தங்கச்சி உங்களுக்கு குழந்தையாங்கிறது வந்து உங்களுக்கு 9ஆம் இடம் வரும். அதே உங்கள் மனைவிக்கு அண்ணனாங்கிறது உங்களுக்கு 5ஆம் இடமாக வரும். அப்போ உங்கள் லக்கணத்துக்கு 10ஆம் இடங்கிறது உங்கள் மாமியாக வருவாங்க. இப்போ யாருனால செலவு வருது? இவங்க தாங்க உங்கள் குடும்பத்தில் ஒரு மெயினானவங்க. இவங்களை நம்பித்தாங்க நீங்கள் வாழ்க்கை ஓட்டுறீங்க. மனைவி நம்பித்தான் வாழ்க்கை ஓட்டுறீங்க, மச்சன் நம்பித்தான் வாழ்க்கை ஓட்டுறீங்க, மாமியார் மாமனார் இவங்களை வச்சு தான் நீங்கள் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, ரன் பண்ணுறீங்க. அப்போ இவங்க சாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு அவங்க லக்கணாவதி ராசி அதிபதி எங்கே இருக்கிறாங்கன்னு மெயினாக பார்த்து அப்போ அவங்களோட பழக்க வழக்கம் வச்சுக்கணும். தேவையில்லாத அப்போ மாமனார் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நீங்கள் பல லட்சம் பல கோடி கொடுத்தீங்கன்னா அதை நீங்கள் லக்கணம், அவரோட லக்கணம் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா உங்கள் லக்கணத்துக்கு 3ஆம் இடம் மாமனார், ஆனால் அவரோட சாதகத்தில் லக்கணம் எங்கே, உங்களுக்கு எதிரியா நண்பனா, உங்களை ஏமாற்றுவாரா, இதனால விரைய செலவு பிரச்சனை ஆகுமான்னு பார்த்துக்கணும். மாமியா 10ஆம் இடத்தை பார்க்கணும். அவங்க எங்கே இருக்கிறாங்க, எந்த லக்கணத்தில் இருக்கிறாங்க, அவங்களோட சாதகத்தில் என்னம்மா லக்கணம் வருது அப்படிங்கிறத மெயினாக பார்த்துட்டு நீங்கள் அவங்கள்ட்ட எப்படி வர செலவு, மாமனார்கிட்ட எப்படி வர செலவு, மச்சன் நைட் எப்படி, பொண்டாட்டிக்கிட்டே மனைவிக்கிட்டே நீங்கள் கொடுத்து வரவு செலவு பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிறத உங்கள் சாதகத்தில் எடுத்துக்கணும். சரி, இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன எடுக்கலாம்? இதுக்கு வந்து முக்கிய காரணம் அப்படின்னா நீங்கள் ரிஷு லக்கணமாக வைக்கிறீங்க. ரிஷு லக்கணத்துக்கு 2 குடம் யாருங்க? புதன் வீடு. 5 குடம் யாருங்க? புதன் வீடு. அப்போ 2 5 அப்படின்னா காலபுருஷனுக்கு 6ஆம் இடமாக வருது. நீங்கள் ரிஷு லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புதன்னாலே புதன் என்ன, புதன்னா என்ன சொல்கிறதுங்க, புதன்னா ஒரு பச்சோந்தின்னு சொல்லுவாங்க, மாறக்கூடிய கிரகம். உங்களுக்கு 2க்கும் 5 குடையுனே அந்த மாதிரி வரும்போது இப்போ 2 குடையும் வந்து பச்சைங்க. அப்போ அதே நேரத்துக்கு வந்து உங்களுக்கு 3 குடை வந்து சந்திரன். நீங்கள் வெள்ளை ஒயிட் கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடாது பூர்வ புண்ணியம் 5 9. 5 9ன்னா என்ன? புதன் 5 குடையன் வராரு, கன்னியாக வராரு. நீங்கள் பச்சை உடை, பச்சை சம்மந்தப்படுது, பச்சை ப்ளூ கலர், ப்ளூ பூ, பச்சை துணியில் அதை பச்சை ப்ளூ பூ இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் சாரி எடுத்துக்கலாம். பேண்ட் செட்டும் அதே மாதிரி தான் பாருங்களேன். உங்களுக்கு ஒயிட்டு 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 இருக்கலாம், ஒயிட் பேண்ட் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்று ஒயிட் பேண்ட் 2ஆம் இடம் சொல்லக்கூடாது. அப்படி ரெண்டாவது வந்து எப்படின்னா ப்ளூ கலர், ப்ளூ சம்மந்தப்பட்டது, பச்சை நிறத்தில் பூ போட்டது, இந்த மாதிரி இப்போ ஒரு பேண்ட் செட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை செழிக்கலாம். ஆனால் உங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு சொந்த பந்தம் பிரச்சனை சிக்கல் ஓடுது அப்படின்னா அவங்கவுங்க சாதத்தை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் சாதகத்துக்கு 11ஆம் இடம் யாராக இருக்கிறாங்க, 2 குடையும் யாராக இருக்கிறாங்க, 5 குடையும் யாராக இருக்கிறாங்க, 9 குடையும் யார் இருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சாதகம் லக்கணமாக வரதை நீங்கள் கூட வச்சுக்கலாம். நீங்கள் பணம் வரவு செலவுலாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அவங்க வந்து உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் உங்கள் சாதகத்துக்கு உங்கள் மாமனாரோ மாமியாவோ மச்சனோ மனைவியோ கொழுந்தியாலோ அவங்கள சேர்ந்தவங்க யார் இருந்தாலும் உங்கள் லக்கணத்துக்கு வாட்ச் பண்ணி பாருங்கள்.
12, 6, 8 இப்படிலாம் லக்கணமாக வந்தால் அவங்கள கரெக்டாக வச்சுக்கோங்க. என்னங்க, காசு விஷயத்தில் சரி மற்றதுலேயும் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் கரெக்டாக போயிட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் 8க்கும் 12 கூட 6 கூட ரொம்ப அன்னி ஒன்னியமாக அமௌண்ட்டு வர சொல்ல வச்சுட்டிங்கன்னா அவங்க உங்களை ஏமாற்றிடுவாங்க. அப்புறம் சொந்தத்துக்குள்ளே மன வருத்தம் பிரச்சனை வந்துடும், பங்காளிலையும் பிரச்சனை வந்துடும். இதை நீங்கள் கவனமாக பார்த்துங்க. உங்கள் கலரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ரிஷு லக்கணத்துக்கு 5ஆம் இடம் யாருங்க? பச்சை கலரை யூஸ் பண்ணுங்கள். 3ஆம் இடம் யாருங்க? ரிஷுவத்துக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடாது அப்படின்னா கடகமாக வருது. ஒயிட் கர்ச்சிப்பு யூஸ் பண்ணிக்க. 3ஆம் இடம் கை இல்லவா, கை குட்டை அப்படின்னா 3ஆம் இடம். அப்போ ஒயிட் கர்ச்சிப்பு யூஸ் பண்ணிக்க. 9ஆம் இடம் வந்து ரிஷுவத்துக்கு 9ஆம் இடம் எது வருதுங்க? இப்போ மகரமாக வருது. அப்போ ப்ளூ நிறம், ப்ளூ சம்மந்தப்பட்டது. இது ப்ளூ, பச்சை, ஒயிட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் 4ஆம் இடங்கிறது சிவப்பாக வரும். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். பணம் வரும், துட்டு வரும், இழப்பு நேராது, விரைய செலவு வராது. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன்.